அழகுடா அழகுடா, சூப்பர் காளை. கரூர் அங்காள பரமேஸ்வரி கோவில் மாடுப்பான். கரூர் வெள்ள மாண்புமிகு என்னாலும் எங்கள் அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி வழங்கும் ஒரு தங்க காசு. அண்ணா கொஞ்சம் எல்லாரும் வெளில போயிருங்க, நல்ல மாடு தொந்தரவு பண்ணாதீங்கண்ணே.
மாட்டுக்கார வெளியே போ, மாட்டுக்கார வெளியே போ.
மாட்டோட ஓனர் ஒதுங்கிக்கங்க, மாடு நல்ல மாடு தொந்தரவு பண்ணாதீங்க. கரூர் அங்காள பரமேஸ்வரி கோவில் மாடு கரூர் வெள்ளப்பா. நம்ம பேசுற ஊர்ல உடனே பேர் சொன்னோடனே வந்துடும், மத்த ஊர்ல எல்லாம் உள்ள இருந்து வெளியில வராது.
அருமை.
கரூர் அங்காள பரமேஸ்வரி கோவில் மாடு கரூர் வெள்ளப்பா. அருமையான காளை, சூப்பர் காளை,
ஏய் அறிவிங்க
அழகுடா அழகா, சூப்பர் காளை, காளை காளை வெற்றி பெற்றதுப்பா.
சூப்பர். அண்ணா குமார் அண்ணா,
கரூர் வெள்ளை உரிமையாளர் குமார் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். மாண்புமிகு என்னாலும் எங்கள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சிறப்பு ஒரு தங்க நாணயம் வாங்கிக்கங்கண்ணே.
முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் கண்ணன் வழங்கும் சைக்கிளு, அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க நாணயப்பா. ஒரு சைக்கிளே ஒரு தங்க நாணயம். ஒரு சைக்கிள் ஒண்ணு
எம்எல்ஏ பழனியாண்டன் ஜல்லிக்கட்டு புகழ், அதுக்கப்புறம் தான் எம்எல்ஏ பணாங்கிறாரு. ரெண்டு மாடாச்சும் அவுத்து விட்டாதான் அவருக்கு மனசாரம். தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக என்னாலும் எங்கள் அமைச்சர் உலகம் ஒரு கார் வீரருக்கும் காளைக்கும் ரெடியா இருக்கு ரெண்டு கார்.
சைக்கிள் வாங்கிட்டு போனேன்.
வருஷ வருஷம் வந்தோடனே எங்க அண்ணன் மாடை ஊத்துவார் ஜல்லிக்கட்டு புகழ் அண்ணன் எம்எல்ஏ பழனி அண்ணன் அவர்களை வருக வருக வரவேற்கின்றோம். கொஞ்சம் வேகமா.